ஈவிபி உரிமையாளர் மீது பொய் புகார் குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். ஈவிபி பிலிம் சிட்டி உரிமையாளர் சந்தோஷ் ரெட்டி மீது பெண் ஆடை வடிவமைப்பாளர் அளித்த புகார் பொய் என உறுதியான அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். பொய் புகார் அளித்த ஆடை வடிவமைப்பாளர் பார்வதி மீது 3 பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிந்திருக்கிறார்கள். ஆடை வடிவமைப்பாளர் பார்வதி சுமார் 1.30 கோடிக்கு மேல் பண மோசடி செய்திருப்பதாகவும் ஈவிபி பிலிம் சிட்டி உரிமையாளர் புகார் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தகவல்களை தொடரலாம்.
வணக்கம் சூர்யா. ஈவிபி பிலிம் சிட்டி உரிமையாளர் சந்தோஷ் ரெட்டி இவர் மீது ஆடை வடிவமைப்பாளர் இன்ஸ்டா பிரபலமாக இருக்கக்கூடியவர் பெங்களூர்ல பெண் ஒரு வந்து பரபரப்பு ஒரு புகார் அளிக்கிறார். அந்த புகார் தற்போது பொய் புகார் என தெரிய வந்திருக்கிறது. சந்தோஷ் ரெட்டி அளித்த புகாரில் இன்ஸ்டா ப்ராப்ளம் ஆடை வடிவமைப்பாளராக இருக்கக்கூடிய பார்வதி சுமார் 1,30,00,000க்கும் மேல் மோசடியில் ஈடுபட்டதும் தற்போது அம்பலமாகியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆடை வடிவமைப்பாளர் பார்வதி மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சந்தோஷ் ரெட்டி மீது பெங்களூர்ல இந்த ஆடை வடிவமைப்பாளராக இருக்கக்கூடிய பார்வதி புகார் கொடுப்பதற்கு முன்பாகவே பூந்தமல்லி அருகே இருக்கக்கூடிய நசரத்பேட்டை காவல் நிலையத்துல சந்தோஷ் ரெட்டி புகார் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஆவடி காவல் ஆணையரக மத்திய குற்றப்பிரிவிலும் சந்தோஷ் ரெட்டி பார்வதி மீது மோசடி புகார் ஒன்று அளித்திருக்கிறார். அதனுடைய ஆதாரங்களை ஈவிபி பிலிம் சிட்டி உரிமையாக இருக்கக்கூடிய சந்தோஷ் ரெட்டி தற்போது ஆவடி காவல் ஆணையரகத்துல வெளியிட்டு செய்தியாளர் சந்திப்பும் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆடை வடிவமைப்பாளர் இருக்கக்கூடிய பார்வதி இவர் வந்து இந்த ஈவிபி பிலிம் சிட்டி ஓனரிடம் வந்து 1,30,00,000க்கு மேல் மோசடியில் ஈடுபட்டு ஒரு பொய் புகாரே வந்து பெங்களூர்ல வந்து புகார் அளிக்கிறார். ஆனா அந்த பெங்களூர்ல புகார் அளிப்பதற்கு முன்பதாகவே தன்னை மோசடியில் ஈடுபட்டு தன்னை ஏமாத்தி விட்டார், இவருடைய பணியே இதுதான் என்பது குறித்து இருக்கக்கூடிய ஈவிபி பிலிம் சிட்டி உரிமையாளர் சந்தோஷ் ரெட்டி வந்து நசரத்பேட்டை காவல் நிலையத்துல ஒரு புகாரும் அளித்திருக்கிறார். சந்தோஷ் ரெட்டி மீது பெங்களூர்ல இந்த கொடுத்த புகார் மீது பொய் புகார் என்பதும் தற்போது தெரிய வந்த ஒரு பட்சத்துல பார்க்கப்பட்டாலும் ஆவடி காவல் ஆணையரகத்துல இது குறித்து வந்து நேரில் ஆஜரான சந்தோஷ் ரெட்டி செய்தியாளர் சந்திப்பிலும் சரி, இவருக்கு தங்கள் எந்த வகையில மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறார் என்பதும் தற்போது தெளிவாக செய்தியாளர் சந்திப்பிலும் தெரிய வந்திருக்கிறார். குறிப்பாக இவர் வந்து புதிதாக வந்து இந்த சந்தோஷ் ரெட்டியிடம் வந்து பழகி அவரிடம் வந்து தன்னோட வீட்டு ஒரு சுப நிகழ்ச்சிக்காக ஆடை வந்து வாங்க வேண்டும் மற்றும் சில பொருட்களை வாங்க வேண்டும் என்பதற்காக பணம் கொடுத்து அதற்கான ஒரு கொட்டேஷன் வந்து போட்டிருக்கிறார்கள் 3 கோடி ரூபாய் என்று. அதற்கு முன்பணமாக 1 கோடி ரூபாய் வந்து அந்தந்த நிறுவனங்களுக்கு, அதாவது இவங்க அந்த நிகழ்ச்சிக்காக வாங்கக்கூடிய பொருள் நிறுவனங்களுக்கு இந்த பணம் செலுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பணம் செலுத்தப்பட்ட பிறகு அதனுடைய பொருள் வந்து இவருக்கு வரவில்லை. அந்த ஆடை வடிவமைப்பாளர் இருக்கக்கூடிய அந்த பார்வதி வந்து இதை வாங்கி மோசடியில் ஈடுபட்டும் தற்போது தெரிய வந்திருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தும் நிலையில தொடர்ந்து போலீசார் விசாரணை ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த பண மோசடியில் ஈடுபட்ட இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர் வந்து தற்போது பண வர்த்தனை வந்து தாங்கள் அக்கௌண்ட் பண வங்கியின் மூலமாக தான் நாங்கள் வந்து பண வர்த்தனம் செய்திருக்கிறோம் என்பதும் தற்போது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஆவடி காவல் ஆணையர் ஒரு புகார் அளித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.
14/7 வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி தான் வந்து பெங்களூரில் அந்த சம்பவம் நடந்ததுன்னு ஹராஸ்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் தான் நாங்கள் பணமே கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறம்
கிட்டத்தட்ட 1,37,00,000 ரூபா கிட்ட
அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர்,
அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணியிருக்கோம். அந்த அவங்க சொல்கிற டேட்டுக்கு அப்புறம் தான். இதுதாங்க,
அதுக்கான
ஒன்றுமே இல்லைங்க. நாங்கள் எங்களை வந்து பெங்களூருக்கு வர வச்சு நேராக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அந்தந்த ஷோரூமுக்கு வாங்க அப்படின்றாங்க. நாங்கள் வந்து அந்தந்த ஷோரூமுக்கு போகிறேன். போயிட்டு டைரெக்டாக என் அக்கௌண்ட்லேருந்து அந்தந்த ஷோரூம் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட்டு போடுறோம். பேமெண்ட் போட்டுட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே இம்மீடியட்டாக இருக்காதுங்க. அவங்க ஒரு 2 days 3 days கழித்து வாங்கன்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, 2-3 நாள் கழித்து இவங்க வீட்டுக்கே அவங்க அமுச்சிருக்காங்க. அதுவும் எனக்கு அமுச்சிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் அமுச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ண மெட்டீரியல்லாம் வந்துடுச்சு, நீங்கள் எப்போ வேணால் டிரைவர் அமுச்சு நீங்கள் மெட்டீரியல் எடுத்துக்கோங்கன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை, பேமெண்ட்டும் கொடுக்கல, பொருளும் கொடுக்கலங்க. ஒரு கம்ப்ளைண்ட் வந்து 34 லட்ச ரூபா கம்ப்ளைண்ட் வந்து நசர்பேட் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் ஆகிடுச்சுங்க. எஃப்ஐஆர் ஆகி 2-3 நாள் ஆகுது. இன்னும் அவங்கள வந்து தேடிட்டு இருக்காங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில. அதே மாதிரி இங்கே சிசிபியில் பார்த்தீங்கன்னா 1,05,00,000 ரூபாய்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த கம்ப்ளைண்ட்டு அது இன்வெஸ்டிகேஷனில் ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கும் எல்லாமே அக்கௌண்ட்டில் தான் அமைச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் ப்ரூஃப்லேருந்து எல்லாமே வச்சுருக்கோம்.